போன தேர்தல் அப்ப போனாரு வயலுக்குள்ள கான்கிரீட் போட்டார். கான்கிரீட் போட்ட தளத்துல வயல்ல நடந்து போனார், ரூபாய்க்கு ஷூ போட்டுக்கிட்டு. அது எதுக்கு பண்ணீங்க? ஓட்டு பிச்சை எடுக்கிறதுக்கு தானே. கடந்த 10 நாட்களாக அந்த விவசாயிகள் சொல்றாங்க, 10 நாட்களாக அங்க கொள்முதல டிபிசில நடைபெறவில்லை. கோசிமணி இருந்த வரைக்கும் திரு கோசிமணியை அமைச்சராக்குனாங்க. கோசிமணி மறைவுக்கு பிறகு டெல்டா மாவட்டங்களில் திமுக எந்த விதமான பெரிய பொறுப்புகளை டெல்டா மாவட்டத்தில் உள்ள கட்சிக்காரர்களுக்கு கொடுக்கல. உதயநிதியினுடைய ஒரு நண்பன் என்கிற ஒரே காரணத்துக்காக ஆகாஷ் பாஸ்கர் என்கிற பையன் 400 கோடிக்கு படம் எடுக்கிறான். ரித்தி சிங் 300 கோடிக்கு வீடு கட்டுறான். விக்ரம் ஜூஜுங்கிறவன் 250 கோடிக்கு வாட்ச் வச்சிருக்கேன்னு வீடியோ போடுறான். அப்படியா இருக்காங்க விவசாயம் எல்லாம்? டாஸ்மார்க்க மூளைக்கு மூளை திறந்து வச்சு வியாபாரம் பண்ற. அதுக்கு அமைச்சர் வியாக்கியானம் பேசுறாரு. மது பிரியர்கள் தலக்கணம் பிடித்த TR பாலுடைய மகன் TRB ராஜா அவர்கள் வெள்ளை அறிக்கைன்னு கொடுக்க வெள்ளை பேப்பர் காமிக்கிறார்.
அது மரபு இல்ல சார், வெள்ளை அறிக்கை கேட்கறது.
அப்ப இவர் ஏன் எடப்பாடி கிட்ட கேட்டாரு? விஜய் என்டிஏ கூட்டணிக்கு வந்தால் திமுக படு தோல்வி அடையும். தேர்தல் வியூகம் வகு வெற்றி வீரனாக நான் தான் இருக்கேன்னு சொன்ன பிரசாந்த் கிஷோர் வேட்பாளர்கள் 4 பேரையே தூக்கிட்டு போயிட்டாங்க.
ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ singleteacherschools.org இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் பிரச்சார பிரிவின் மாநில செயலாளர் ஆக்டர் ரவி அவர்கள் நம்முடன் இருந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம்மா.
இன்னைக்கு விவசாயிகள் ரொம்பவே பாதிப்புல இருக்காங்க சார். எடப்பாடியாரை பார்த்து திமுக பயப்படுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தி வெளியாச்சு. தஞ்சை மாவட்டத்துல நெற்பயிர்கள் எல்லாமே வந்து முளைச்சு கொள்முதல் பண்றதுக்கான வழிகள் இல்லாம குடோன் இல்லாம விவசாயிகள் ரொம்பவே பாதிப்புக்குள்ளாயிருக்காங்க. இதுல அமைச்சர் திமுக அமைச்சர் சொல்லியிருக்காரு, அதிமுக ஆட்சியில இவ்வளவு இவ்வளவு பெருசெல்லாம் வளர்ந்துருந்துச்சு, எங்க ஆட்சியில இவ்வளவுதான் வளர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பதில் சொல்லியிருக்காரு சார். இந்த அலட்சியமான பதிலை நீங்க எப்படி சார் எடுத்துக்கிறீங்க?
அம்மா, திமுகனாலே அலட்சியம், திமுகனாலே திருட்டுத்தனம், திமுகனாலே அயோக்கியத்தனம். அதுதான் திமுகவுடைய திராவிட மாடலுடைய அர்த்தமாக நான் பார்க்குறேன். ஒரு அமைச்சராக இருக்கக்கூடியவர் முதல்ல இதுக்கு விவசாயிகள்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். அவங்க ஆட்சியில் ஒரு முளை வளர்ந்துச்சு, எங்கள் ஆட்சியில் முளை தான் விட்டுச்சுன்னாரு. அது முளை விட்டு இருந்தாலும் ஒரு முளை வளர்ந்தாலும் அந்த நெல்லை இனிமேல் பயன்படுத்தவே முடியாது. அந்த விவசாயிகள் நடுத்தெருவில் நட்டாத்துல தான் நிற்பான். ஒரு அரசாங்கம் என்று விவசாயிகளை புறக்கணிக்கிறதோ அந்த அரசாங்கம் இயற்கையால் துடைத்தெறியப்படும். ஏன்னா விவசாயிகள் இல்லைன்னா நீ என்ன நெல் அரிசியவும் காய்கறியும் பருப்பையும் வந்து செஞ்சு வித்து நீ சாப்பிடுவியா? நீ எப்படி சாப்பிடுவ? நீனு எப்படி சோறு திம்ப? இறக்குமதி பண்ண போறியா? அரிசியும் கோதுமையவும் காய்கறியும் இறக்குமதி பண்ணி சாப்பிட போறியா? ஒவ்வொரு விவசாயிகளுடைய வலியை தெரிந்து, அவன் வேதனையை தெரிந்து, அவன் எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த நெல்மணியை உருவாக்க ஒவ்வொரு நெல்மணிக்கும் விவசாயி நெத்தி வேர்வையை நிலத்துல சிந்தி, ரத்தத்தை வேர்வையாக சிந்தி விளைவிச்ச பொருளை கொண்டு வந்து டிபிசில நிப்பாட்டினா ஈரமா இருக்கு, பதரா இருக்கு, தூத்தி கொண்டா, காய வச்சு கொண்டா, கிலோ எனக்கு மூட்டைக்கு 10 ரூபா கொடு, மூட்டைக்கு 50 ரூபா கொடுன்னு அங்க வச்சு அடிக்கிற கொள்ளை ஒண்ணு நடக்குது. அதையும் விவசாயி ஜீரணிச்சுக்கிட்டு போறான். கடந்த 10 நாட்களாக அந்த விவசாயிகள் சொல்றாங்க, 10 நாட்களாக அங்க கொள்முதல டிபிசில நடைபெறவில்லை. 10 நாளா விவசாயம் பண்ணி அறுவடை பண்ணி போரடிச்சு நெல்லை உருவாக்கி கொண்டு வந்து அங்க கொண்டு வந்து வச்சா அங்க அதை பாதுகாப்பா வைக்கிறதுக்கான குடோன் ஃபெசிலிட்டிஸ் கூட கிடையாது. ரோட்ல வச்சிருக்கான் விவசாயி. மழை பெஞ்சு முளைச்சி போச்சு.
ஆனா எல்லா ஏற்பாடுகளும் செய்ததாக தமிழக முதல்வர் சொன்னாரு.
என்ன என்ன என்னமா ஏற்பாடு? தார்பாய் போட்டா சரியா போச்சாமா? தார்பாய் போட்டு மேல மூடுவ, கீழே தண்ணி ஓடுத, மழை தண்ணி கீழே ஓடுறப்ப மூட்டை நினையுத, ஒரு மூட்டை நினைஞ்சா அதுல இருந்து சோக்காய் சோக்காய் எல்லா மூட்டையும் நினைஞ்சதுன்னா போகும். மேல மழை பெஞ்சிட்டு இருக்க, ஈரப்பதம் ஜாஸ்தியா இருக்க, ஈரப்பதம் ஜாஸ்தியா இருந்தா நெல்லு முளை விட தானே செய்யும். முளை விட்டுச்சுன்னா அது 5 பைசாவுக்கு எதுக்கு பிரயோஜனப்படாத. அந்த விவசாயி ரோட்ல நிப்பான். விவசாயிகளுக்கு வேற தொழில் தெரியாதுமா, வேற தொழில் செய்ய மாட்டான். இப்ப இந்த போகத்துல அவனுக்கு ஏக்கருக்கு 10,000 ரூபாய் நஷ்டமாகி 2 ஏக்கர் வச்சிருக்க விவசாயிக்கு ஒரு 40-50,000 ரூபாய் நஷ்டமானாலும் அடுத்த போகத்துக்கு விவசாயத்துக்கு தான் போவான். நீ அவனை இவ்வளவு எளிமையா நீ டீல் பண்ற. அவங்க ஒரு முளை வளர விட்டாங்கன்னா உனக்கு ஓட்டு போட்டு ஒன்ன ஜெயிக்க வச்சாங்க. இதே காவிரி டெல்டா மண்டலத்தில் இருக்கிற அத்தனை சட்டமன்ற தொகுதியிலையும் திமுக ஜெயிச்சிச்சு. ஆனா இந்த காவிரி டெல்டா மாவட்டங்களை முழுவதுமாக திமுக அரசாங்கம் புறக்கணிச்சது. அமைச்சரவை 2021 ஃபார்ம் பண்ணப்ப காவிரி டெல்டா பகுதியில் வெற்றி பெற்ற ஒரு எம்எல்ஏ கூட அமைச்சராக்கல. போனா போயிட்டு போதுன்னு திருவிடைமருதூர் சட்டமன்ற தொகுதி உறுப்பினராக வெற்றி பெற்ற கோவி செழியனுக்கு சட்டமன்ற கொறடாங்கிற பதவியை கொடுத்தாங்க. அது அமைச்சருக்குள்ள அந்தஸ்துள்ள பதவியா? அந்த பதவியை கொடுத்தா அவரை வந்து அமைச்சராக்கல. அதுக்கப்புறம் 2 ஆண்டுகள் கழிச்சு உதயநிதியை வந்து ப்ரொமோட் பண்ணப்ப டிஆர் பாலு கோச்சுக்கிட்டாரு. என் பையனுக்கு மினிஸ்டர் கொடுக்கல, உன் பையனுக்கு மினிஸ்டர் கொடுக்குற, முதலமைச்சர் துணை முதலமைச்சராக்க போறேன்னு அவர் முரண்டு பிடிச்சதுனால டிஆர்பி ராஜாவை அமைச்சராக்குனார். அது பொய்யா சொல்லிட்டு தெரியுது. பாக்ஸ்கான் நிறுவனம் வந்து எனக்கு வந்து 15,000 கோடி முதலீடு வரப்போகுதுன்னு. அவன் பாக்ஸ்கான்காரன் இல்லன்ட்டான். பாக்ஸ்கான்ல ஏகப்பட்ட துணை அமைப்புகள் இருக்கிறது, அந்த துணை நிறுவனங்கள் இன்வெஸ்ட் பண்ண போறாங்க, நிச்சயமா இன்வெஸ்ட்மெண்ட் வரும்னு அந்த பொய்க்கு இன்னொரு பொய். பாக்ஸ்கான் நிறுவனம் மறுத்திருந்தா எப்படி மறுத்திருக்கணும்? அதை நாங்கள் நேரடியாக முதலீடு செய்யவில்லை, எங்கள் துணை நிறுவனமான இந்த குறிப்பிட்ட நிறுவனம் தமிழ்நாட்டில் முதலீடு செய்ய முயற்சி முடிவு செய்திருக்கிறதுன்னு சொல்லியிருக்கணும்.
கண்டிப்பா, நிச்சயமா
அதுதான் மறுப்பா இருந்திருக்கணும். நாங்கள் முதலீடு செய்வது போல எந்த ஐடியாவும் இல்லைன்னு அது பாக்ஸோடைய உயர் அதிகாரியே சொல்றாரு.
ஐடியாவே இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
அதுக்கப்புறமும் துணை நிறுவனம் வருது, இணை நிறுவனம் வருது அப்படின்னு பொய் சொல்லிட்டு ஊரை ஏமாத்துற ஒரு அமைச்சரை போட்டாச்சு மன்னார்குடியில. பொன்முடி பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சராக பதவியேற்ற பொழுது அவர் காலில் விழுந்து வணங்கிய காரணத்தினால் பொன்முடியை அமைச்சரவையிலிருந்து தூக்க வேண்டும் என்று முடிவெடுத்த பிறகு கோவி செழியனுக்கு உயர்கல்வித்துறை அமைச்சர் பதவியை கொடுத்தாங்க. அவர் மிகச்சிறந்த படிப்பாளி, அவர் நிறைய டிகிரி வாங்கியிருக்காரு, டாக்டரேட் பட்டம் வாங்கியிருக்கிறாரு. அந்த தகுதிக்காக கோவி செழியன் அவர்களுக்கு உயர்கல்வித்துறை அமைச்சர் பதவி திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் கொடுக்கவில்லை. அவர் உதயநிதியின் காலை தொட்டு வணங்கியதற்காக அவருக்கு அமைச்சரவை பதவி கொடுக்கப்பட்டது. இப்படி டெல்டா மாவட்டங்களை, சோழ மண்டலத்தை திராவிட முன்னேற்ற கழகம் எப்பொழுதும் புறக்கணித்துக் கொண்டே வாழ்ந்து வருகிறது. புறக்கணிச்சுதான் அரசியல் பண்றாங்க. ஆனா அந்த டெல்டா மக்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரிக்கக்கூடியவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த டெல்டா விவசாயிகள் ஒரு நிமிடம் சிந்திக்கணும். காவிரி உரிமையை கர்நாடகத்திற்கு விட்டு கொடுத்து, காவிரி உரிமையை நம்ம தலையில மண்ணள்ளி போட்டு விவசாயிகள் வயிற்றழித்தது திராவிட முன்னேற்ற கழகம், திரு மு கருணாநிதி அவர்கள். உண்டா இல்லையாமா? அடுத்தது நெல் கொள்முதல் ஆரம்பிச்சு உங்களுக்கு அமைச்சரவையில இடம் கொடுக்கறதுல இருந்து எல்லா விதத்திலையும் காவிரி டெல்டா மாவட்ட விவசாயிகளையும் வாக்காளர்களையும் அந்த வெற்றி பெற்ற எம்எல்ஏக்களையும் அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தியது திமுக. திரும்பவும் இந்த தேர்தல் நீங்க திமுகவுக்கு தான் ஓட்டு போட போறீங்கன்னாலும் காவிரி டெல்டா விவசாயிகள் ஒரு நிமிஷம் சிந்திச்சு பார்க்கணும். காவிரி டெல்டால வாழ்ற ஒவ்வொரு தமிழனும் யோசிச்சு பார்க்கணும்.
கண்டிப்பா.
தொடர்ந்து புறக்கணிக்கப்பட்ட மாநிலம் மாவட்டங்கள் டெல்டா மாவட்டங்கள் தான். அந்த டெல்டா மாவட்டங்களுக்கு எந்த மரியாதையும் திராவிட முன்னேற்ற கழகம் கொடுத்ததே இல்லை. கோசிமணி இருந்த வரைக்கும் திரு கோசிமணியை அமைச்சராக்குனாங்க. கோசிமணி மறைவுக்கு பிறகு டெல்டா மாவட்டங்களில் திமுக எந்த விதமான பெரிய பொறுப்புகளை டெல்டா மாவட்டத்தில் உள்ள கட்சிக்காரர்களுக்கு கொடுக்கல, டெல்டா மாவட்டத்தை கண்டுக்கல. பாவம் விவசாயிகள், பாவம், அவங்க வயிற்றுல அடிக்காதீங்க, தயவு செஞ்சு அறிவிங்க. யார் யாரெல்லாம் டிபிசில வந்து நெல்லை போட்டு முளைச்சி போச்சோ அவனுக்கெல்லாம் குவிண்டால் எந்த விலைக்கு நாங்க அரசாங்கம் கொள்முதல் பண்ணணும்னு சொல்றோமோ அந்த விலைக்குள்ள பணத்தை நாங்க தர்றோம்னு சொல்லுங்க. அவன் ஆட்சியில ஒரு முளை முளைச்சது, என் ஆட்சியில ஒரு இன்ச்சு தான் முளைச்சது, இதெல்லாம் ஒரு பெருமையா?
விவசாயிகளுடைய வாக்குகளை வாங்குவதற்காக எடப்பாடியார் வந்து பொய்க்கு மேல் பொய்யாய் வந்து சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னு துணை முதல்வர் சொல்றாரு.
நீங்க வந்து வயலுக்குள்ள கான்கிரீட் ரோடு போட்டு நடந்து போனீங்களே, அது ஓட்டு வாங்குறதுக்கு தானே, வேற எதுக்கு? போன தேர்தல் அப்ப போனாரு வயலுக்குள்ள கான்கிரீட் போட்டார். கான்கிரீட் போட்ட தளத்துல வயல்ல நடந்து போனார், ரூபாய்க்கு ஷூ போட்டுக்கிட்டு. அது எதுக்கு பண்ணீங்க? ஓட்டு பிச்சை எடுக்கிறதுக்கு தானே. பாதிக்கப்பட்டிருக்கான், நெல்லு முளைச்சி போச்சு, மழை பெஞ்சுக்கிட்டு இருக்குது, சிறு சிறு விவசாயிகள் குறு விவசாயிகள் பாதிக்கப்படுறாங்க. டிபிசில எடுத்துட்டு வந்தா பவரா இருக்கு, தூத்தி கொடுக்குறான், ஈரமா இருக்கு, காய வச்சு கொடுக்குறான், மூட்டைக்கு 50 ரூபா லஞ்சம் வாங்குறான் டிபிசிக்காரன். அதெல்லாம் கண்காணிக்கவும் நடவடிக்கை எடுக்கவும் துப்பு இல்ல. டெல்டா மாவட்டங்கள்ல ஒரத்தநாடு, நாகப்பட்டினம், கீழ்வேலூர், பன்னார்குடி, தஞ்சாவூர், கும்பகோணம் அப்படிங்கிற பகுதிகளில் தான் டிபிசி அமைக்கிறீங்க. ஒவ்வொரு டிபிசி அமைக்கிற இடத்துலயும் ஒரு வருடத்திற்கு எவ்வளவு நெல் வருது, நெல்லை கொண்டு வந்து எத்தனை டன்னு கொண்டு வந்து குமிக்கிறாங்க, இத்தனை டன்னு நெல்லை பாதுகாப்பாக வைக்கக்கூடிய அளவுக்கு குடோன் கட்டுவோம், ஒரு லாஜிஸ்டிக்கை ரெடி பண்ணுவோம், உடனடியாக கொள்முதல் பண்ணி குடோன்ல வைப்போம், விவசாயிகளை பாதுகாப்போம். இன்னைக்கு நீங்க நெல்லை அறுத்துட்டு கொண்டுட்டு போனீங்கன்னா நெல்லை வந்து நீங்க டிபிசில போட்டு வீட்டுக்கு வர்றதுக்கு 3 நாள் ஆகும். 3 நாள்ல களத்து மேட்ல படுத்துக்கிறமே விவசாயம் பண்ணிட்டு வரான். திரும்ப டிபிசி வாசலையும் படுத்துக்கிடணுமா அந்த விவசாயி? விவசாயம்னா உங்களுக்கு என்ன அவ்வளவு கிள்ளி கிடையாது போயிடுச்சா? நீங்க விவசாயம் பண்றீங்க, 6 மாசம் அந்த பயிரோட வாழ்றீங்க, அந்த பயிருக்காக உயிரை கொடுத்து பாதுகாக்கிறான் விவசாயி. பாதுகாத்து எந்த பூச்சி வருது, எந்த மருந்து அடிக்கணும், எப்ப தெளிக்கணும், எப்ப தண்ணி விடணும், எப்ப களை எடுக்கணும், எப்ப நாத்து நடணும், அத்தனையும் இந்த விவசாயத்துடைய நெற்பயிருடைய வாழ்ந்து அந்த மனிதன் 3 மாசம் 4 மாசம் கழிச்சு அறுவடை பண்ணி, அறுவடை பண்றதுக்கு அதை கொண்டு வந்து களத்துல சேர்த்து போர் அடிச்சு அந்த நெல்லை தூத்தி சுத்தம் பண்ணி கொண்டு வந்து கட்டி கொண்டு வந்து காசு வந்தா வாங்கின கடன் நினைச்சிட்டு மித்த காசு அடுத்த போகத்துக்கு பரிசல் பண்ணணும்னாலும் அடிக்கிறான். விவசாயம் பண்றவன் கோடிக்கணக்கில் லாபம் சம்பாரிச்சு மாட மாளிகை கோட கோபுரம் கட்டிட்டு உங்களாட்ட 250 கோடி 350 கோடிக்கு வாட்சி கட்டிட்டா தீரனா விவசாயி. முதலமைச்சர் மருமகன் 3 கோடிக்கு சூ போடுறார், 30 கோடி வாட்சி கட்டுறார். அப்படியா இருக்க விவசாயி? உதயநிதியினுடைய ஒரு நண்பன் என்கிற ஒரே காரணத்துக்காக ஆகாஷ் பாஸ்கர் என்கிற பையன் 400 கோடிக்கு படம் எடுக்கிறான். ரித்தி சிங் 300 கோடிக்கு வீடு கட்டுறான். விக்ரம் ஜூஜுங்கிறவன் 250 கோடிக்கு வாட்சி வச்சிருக்கேன்னு வீடியோ போடுறான். அப்படியா இருக்காங்க விவசாயி எல்லாம்? அன்னாட கட்சி தானே விவசாயிகள். 1 ஏக்கர் 2 ஏக்கர் 5 ஏக்கர் வச்சு பாடுபட்டு சம்பாதிச்சு எதையாச்சும் அவனுக்கு சுயமா செஞ்சுக்கிறானா? இந்த நாட்டு மக்களுடைய பசியை போக்குவதற்காக அவன் பசியை மறந்து உழைத்து ஈல்ட எடுத்துட்டு வரான், விவசாய பொருட்களை எடுத்துட்டு வரான். அவனுக்கு எவ்வளவு பெரிய துரோகத்தை பண்றீங்க. அதுக்கு வியாக்கியானம் பேசுற. அவங்க வந்து ஒரு முளை முளைச்சது, எங்களை காமூலம் முளைச்சது, முளை விட்டுச்சுங்கிற அறிவு வேண்டாம். அறிவு ஞானத்தோட இது அணுகணுமா இல்லையா?
கண்டிப்பா சார்.
எடப்பாடி சொன்னதை இந்த தகவல்களை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். உண்மையான அரசியல்வாதியா இருந்தா, உண்மையான மக்கள் சேவகனா இருந்தா, உண்மையாக இந்த மாநிலத்திற்கும் மாநில மக்களுக்கும் சேவை புரியதான் இந்த முதலமைச்சர் நாற்காலியும் இந்த அமைச்சர் நாற்காலியும் வழங்கப்பட்டிருப்பதாக இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியாளர்கள் நம்பி இருந்தால் அவர்களும் களத்திற்கு சென்று அந்த விவசாயிகளின் கோரிக்கைகளை கேட்டு அந்த விவசாயிகள் அழிந்து போன நெண்மணிகளை பார்வையிட்டு எத்தனை டன் அழிஞ்சு போச்சோ நேரடியாக களத்திற்கு சென்று ஒவ்வொரு ஏரியாவிலையும் எந்தெந்த டிபிசில எத்தனாயிரம் டன் நெல் வீணா போயிருக்கு, முளைச்சி போயிருக்கு, எந்தெந்த விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க கணக்கெடுத்து எல்லாருக்கும் நீங்கள் கொண்டு வந்த நெற்பயிர் எத்தனை டன்னு கொண்டு வந்தீங்களோ அத்தனை டன்னுக்கு உரிய பணம் உங்களுக்கு கொடுத்துடுறோம் அப்படின்னு கொடுக்கறதாங்க அரசாங்கம். அவனுக்கு என்னங்க இருக்கு? விவசாயிக்கு என்னங்க இருக்கு? அதுக்காக தான் பாரத பிரதமர் நரேந்திர மோடி இந்த குறு சிறு விவசாயிகளின் நலனை பேணி காப்பதற்காக அவர்கள் விவசாயத்தில் முதற்கட்ட பணியை செய்வதற்கு ஒவ்வொரு போகத்தும் 2000 ரூபாய் 2000 ரூபாய் 2000 ரூபாய் பணம் கொடுக்கிறார். நீ என்ன பண்ற? டாஸ்மார்க்க மூளைக்கு மூளை திறந்து வச்சு வியாபாரம் பண்ற. அதுக்கும் அமைச்சர் வியாக்கியானம் பேசுறாரு. மது பிரியர்கள், அவர்கள் வந்து மது பிரியர்கள் வந்து தீபாவளி அன்னைக்கு நிறைய குடிக்கிறான், அதனாலதான் வியாபாரம் ஜாஸ்தியா நடக்குது, டெய்லி வியாபாரம் ஜாஸ்தி நடக்குது, நாங்க டார்கெட் நிர்ணயிக்கிறது இல்ல.
சார்.
நீ மூளைக்கு மூளை டாஸ்மாக் கடைகளை ஓபன் பண்ணி வச்சு அந்த விவசாயிகள் காசை புடுங்கி கொள்ளையடிக்கிற 10 ரூபா வாங்கி டூப்ளிகேட் சரக்கு தயாரிச்சு கொண்டு வச்சு அதன் மூலமா கோடி கோடியா கொள்ளையடிக்கிற பார் லைசன்ஸ் எல்லாம் கேன்சல் ஆகி கிடக்கு. ஆனா அந்த பார் நடக்குது, அந்த பாருக்கான லைசன்ஸ் பணத்தை உன் கட்சிக்காரன் வாங்கிட்டு போறான்.
அதுக்கான சொல்யூஷன் எடுக்கிறதாகவும் முத்துசாமி அவர்கள் சொல்லியிருக்காங்க.
என்ன சொல்யூஷன் எடுத்திருக்காங்க இந்த 4.5 வருஷத்துல?
மதுப்பிரியர்கள் கிட்ட ஆலோசனை கேட்டுட்டு இருக்காங்க.
என்ன மதுப்பிரியர்கள் எத்தனை மதுப்பிரியர்கிட்ட ஆலோசனை கேட்டாரு, எத்தனை மீட்டிங் போட்டாரு? தஞ்சை மாவட்டத்தில் மதுப்பிரியர்கள் ஆலோசனை கூட்டம் மதுவிலக்கு ஆயத்துறை அமைச்சர் திரு முத்துசாமி அவர்கள் நடத்தினார். பேப்பர்ல news வந்துச்சா? எந்தெந்த மாவட்டத்தில் நீ மதுப்பிரியர்களோட மாநாடு நடத்தின, மீட்டிங் போட்டா அவங்களை கருத்துக்களை கேட்ட? விற்கிற சரக்க தரமா விற்க கத்துக்குங்கய்யா.
இதெல்லாம் ஒரு பெரிய செய்தியாவே பேசக்கூடாதுன்னு சொல்றாருங்க சார். 786 கோடி எல்லாம் பெரிய விஷயமான்னு கேட்கிறாரு.
பெரிய விஷயம் 756 கோடி திமுக பெரிய விஷயமே கிடையாது. ஆனா விவசாயிக்கு 750 ரூபா பெரிய விஷயம். ஒவ்வொரு நெல்லு மணியமும் விவசாயம் பண்ணி அவன் அறுவடை பண்ணி களத்துல கிடந்து போராடி கொண்டு வந்து கொண்டு சேர்க்கிறான் பாரு, அவனை 4 நாள் காக்க வைக்கிறது. ஆனா ஏஜென்ட்டுங்க இருக்கானுங்க, அவனு என்ன பண்ணுவானோ, அரசாங்கம் குவிண்டாலுக்கு 1500 ரூபான்னா இவன் விவசாயத்தை நேரா போய் 1100 ரூபாய்க்கு எனக்கு தான் நெல்லை நான் வாங்கிக்கிறேன், ஆன் the spot பணம். ஆனா அந்த 400 ரூபாய் எக்ஸ்ட்ரா கிடைக்குமே, அந்த 400 ரூபா இருந்தா பொண்ணுக்கு ஒரு நல்ல விஷயம் செய்யலாமே, பையன் படிப்புக்கு உதவியா இருக்குமே, அடுத்த போக விவசாயம் பண்றதுக்கு அது ஹெல்ப்பா இருக்குமே அப்படின்னு பிரைவேட் வியாபாரிகிட்ட கொடுக்காம அவன் டிபிசி கொண்டு வரான். பாதி பேர் 400 ரூபா தான் போனா போயிட்டு போகுது அப்படின்னு அந்த ஏஜென்ட் கிட்ட நெல்லை கொடுத்துறான் 1100 ரூபாய்க்கு. அந்த ஏஜென்ட் 100 முட்டை 300 முட்டை 500 முட்டை எடுத்துட்டு வந்து அவன் அடுத்துட்டு வந்த அன்னைக்கு வித்துட்டு காசை வாங்கிட்டு போயிடுவான் டிபிசில. அவனுக்கு எந்த பதம் இருக்காது, அவன் கொண்டு வர நெல்ல, அவன் கொண்டு வர நல்ல ஈரப்பதம் இருக்காது, எந்த கேள்வியும் கிடையாது. மூட்டைக்கு 100 ரூபாய் வாங்கிக்கிட்டு மொத்தமா வாங்கிட்டு போயிடுவாங்க. ஆனா ஏழை விவசாயி களத்துல நின்று வயல்ல நின்று சேத்துல நின்று அவ்வளவு விவசாயம் பண்ணி கொண்டு வர விவசாயி மட்டும் உனக்கு 3 நாள் காத்துக்கிட்டு அங்க உட்காந்துருக்கு, தேவடு காத்துக்கிட்டு. 10 நாள் நீங்க கொள்முதல் பண்ணிருந்தீங்கன்னா இந்த தேக்கம் ஏற்பட்டிருக்குமா? இந்த தேக்கம் ஏற்பட்டு மழையில நினைஞ்சிருக்குமா? மழையில நினையாம முளைவிட்டு இருக்குமா? எதுக்கு எடுத்தாலும் எடப்பாடியை சொல்ற 4.5 வருஷம் கழிச்சு அங்க முளைச்சு போயிருந்தா உனக்கு ஓட்டு போட்டான், இந்த தடவை ஓட்டு போடுவானா உனக்கு?
இல்ல சார், இப்போ நீங்க ஓட்டு அப்படின்னு சொல்லும் பொழுது எனக்கு இந்த கரூர் சம்பவத்திற்கு முன்னாடி திமுக, அதாவது மு.க. ஸ்டாலின் அவர்களாக இருக்கட்டும், முக்கியமான அமைச்சர்களாக இருக்கட்டும், 200 தொகுதிகளிலும் நாங்கள் வெற்றி பெறுவோம்னு சொன்னாங்க. ஆனா அதுக்கப்புறம் இப்ப அந்த 200 தொகுதியே அப்படிங்கிற அந்த வார்த்தையே வந்து வரல. இப்ப வரைக்கும் ஸ்டாலின் அவர்களும் சொல்லல, அதுக்குள்ள இருக்கக்கூடிய அமைச்சர்கள் யாருமே சொல்லவே இல்லையே சார்.
சொல்லுவாங்கம்மா, நிச்சயமா சொல்லுவாங்க. மூளைக்கு மூளை போர்டு வச்சிருக்காங்களே 200 தொகுதின்னு, அதுக்கு ஏதோ டேக் லைன் வச்சிருக்காங்க.
என்னன்னு?
ஒரு லைன்.
தமிழ்நாட்டை தலைக்குனிய விட மாட்டோம்.
தமிழ்நாடு தலை குனிஞ்சமா கிடக்குது. தமிழ்நாடு தலை குனிஞ்சு தலை குப்புற உளுந்து மூக்கு மோரெல்லாம் உடஞ்சி பல்லு உடஞ்சி மண்டை உடஞ்சி அலங்கோலமா நிக்குது தமிழ்நாடு. ஏன்னா தலை குத்துற விழுந்ததுனால தள்ளிட்டு வந்து திமுக காரன். தமிழ்நாடு தலை குனிஞ்சு கிடக்கு. கரூர் சம்பவம் நடந்தப்ப தமிழ்நாடு தலை குனிஞ்சுது. கள்ளக்குறிச்சியில 60 பேர் கள்ள சாராயம் காய்ச்சி குடிச்சிட்டு செத்து போனப்ப தமிழ்நாடு தலை குனிஞ்சு நின்னுச்சு. ஈடி வந்து உள்ள புகுந்து டாஸ்மாக்ல சாதாரண ஏழை எளிய பாளைகள்கிட்ட இன்னும் 10 ரூபா நீ திருடுறத பார்த்துட்டு தலை குனிஞ்சு தமிழ்நாடு. தொட்டத்துக்கெல்லாம் ஊழல். நான் வந்து உலக சுற்றுப்பயணம் போறேன், இன்வெஸ்டாரை கூப்பிட்டு வரேன். எத்தனை இன்வெஸ்டாரை கூப்பிட்டு வந்திருக்காரு? தலக்கணம் பிடித்த TR பாலுடைய மகன் TRB ராஜா அவர்கள் வெள்ளை அறிக்கைன்னு கொடுக்க வெள்ளை பேப்பர் காமிக்கிறார்.
அது மரபு இல்லை சார், வெள்ளை அறிக்கை கேட்கறது.
அப்ப இவர் ஏன் எடப்பாடி கிட்ட கேட்டாரு? இதே மு க ஸ்டாலின் எடப்பாடி கிட்ட கேட்டார் வெள்ளை அறிக்கை. அன்னைக்கு மரபு இருந்துச்சு, இன்னைக்கு மரபு இல்லையா?
திமுக கிட்ட கேட்டா மரபு இல்லைன்னு சொல்லியிருப்பாங்க சார்.
அந்த திமுக கேட்டா மரபு, அதே விஷயத்தை எதிர்கட்சி கேட்டா மரபு இல்ல. பைத்தியகாரத்தனமா இல்லது? நீ என்ன செஞ்சியோ அதுதானே விளையும். தமிழ்நாடு தலை குனிந்து தலை குப்புற விழுந்து நாசமா போய் கிடக்கு. ஒவ்வொரு துறையிலும் எந்த துறை உருப்படியா இருக்கு? மதுரை மாநகராட்சியில 350 கோடி ரூபாய்க்கு ஊழல் பண்ணிருக்காங்க வீட்டு வரி வசூல் பண்றதுல. அந்த 350 கோடின்னு எஃப்ஐஆர் போட்டுட்டா ஈடி உள்ள வந்துரும். ஈடி உள்ள வரக்கூடாதுன்னு எஃப்ஐஆர் துண்டு துண்டா துண்டு துண்டா துண்டு துண்டா துண்டு துண்டா பிரிச்சு போட்டிருக்காங்க. குற்றவாளிகளை காப்பாற்ற துடிக்கிறது இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு. மதுரை மாநகரத்தில் நடந்த வீட்டு வரி வசூலில் நடந்த கொள்ளை சம்பந்தமாக தமிழ்நாடு தலை குனிந்து நிற்கிறது. அண்ணா பல்கலைக்கழகத்தில் அந்த மாணவி கற்பழிக்கப்பட்டு அந்த மாணவிக்கு துன்புறுத்தலுக்கு ஆளாகி அந்த மாணவியின் யார் உண்மையான குற்றவாளியோ அவர்களை காப்பாற்றுவதற்கு எடுக்கப்பட்ட முயற்சியின் காரணமாக தமிழ்நாடு தலை குனிந்து நிற்கிறது. அமைந்தகரையில் உள்ள சிறுமி கற்பழிக்கப்பட்ட 7 நாள் கற்பழிக்கப்பட்ட பிறகு அந்த கற்பழித்தவனை காப்பாற்றுவதற்காக இந்த அரசாங்கம் செய்த முயற்சியின் காரணமாக அந்த அன்று தலை குனிந்து நின்றது. அந்த சிறுமியை சிபிஐ விசாரணைக்கு நீதிமன்றம் உத்தரவிட்ட பிறகு சிபிஐ விசாரணை கூடாது என்று உச்ச நீதிமன்றத்தில் போய் 50 லட்சம் ரூபாய் வக்கீல் வச்சாங்க பாருங்க. அன்னைக்கு தமிழ்நாடு தலை குனிந்து தலை குப்புற விழுந்துச்சு. அன்னைக்கு விழுந்துச்சு கீழே.
கண்டிப்பா சார். ஆனா இப்போ வரைக்குமே வந்து அதிமுக தவெக அந்த கூட்டணி அமைந்தால் திமுகவுக்கு தான் லாபமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு திமுக ரொம்பவே வந்து அதிகமாக நம்மளுடைய பிரச்சாரத்தை இன்னும் அதிகமாக இருக்கணும், மக்கள் கிட்ட வந்து ஈர்ப்பு அப்படிங்கிறது குறைஞ்சிருச்சு, மக்களை போய் சந்திங்க அப்படின்னு வந்து அமைச்சர்களுக்கு எல்லாம் ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்கிறதாக ஒரு தகவல் இருக்கு. தனியார் நிறுவனம் ஒரு சர்வே எடுத்து கொடுத்ததாக ஒரு தகவல் இருக்கு. அதுல 60 தொகுதிகள் இழுபறியாக இருக்கு அப்படிங்கிற ஒரு தகவலும் இருக்கு சார்.
234 தொகுதி இழுபறியா தான் இருக்குமா?
60 தொகுதிகள் மட்டும்தான் அது கூட்டணிக்கு கொடுத்தரலாம் அப்படிங்கிற ஒரு முடிவோடு ஸ்டாலின் இருக்காரு.
அதாவதுமா, விஜய் அவர்களுக்கு வேண்டுகோளாக வைக்கிறேன். விஜய் அவர்கள் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர் அல்ல. நம்ம தொடர்ந்து உங்க சேனல்லே விஜய் நம்ம விமர்சனம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம். அவருடைய அரசியல் நிலைப்பாடு தவறான அரசியல் நிலைப்பாடு, தவறான அரசியல் சித்தாந்தம், தவறான அரசியல் கொள்கையை அவர் பிரகடனப்படுத்தி இளைஞர்களை மாணவர்களை திசை திருப்பு முயற்சியில் திருவு வேலையில் ஈடுபடுகிறார் என்பது விஜய் மீது நாம் வைக்கக்கூடிய தொடர் குற்றச்சாட்டு. திமுக செய்கிற அஜெண்டா அரசியலையே நீங்களும் செய்வதால் நீங்கள் திமுகவின் பி டீம், நீங்க கமலஹாசன் 2.0 என்று நாம் தொடர்ந்து திரு விஜயை அரசியல் ரீதியாக விமர்சனம் செய்து வந்தோம். கரூர் சம்பவம் நிகழ்ந்துருச்சு. நீங்க பனையூர்ல உட்காந்துக்கிட்டு சென்ட்ரலைஸ்டு ஏசி வீட்டில் நீங்க பாதுகாப்பா இருக்கலாம். ஆனா உங்களுக்காக களத்துல போய் நிக்கிறான் பாருங்க, மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர், ஒன்றிய பிரதிநிதி, வார்டு பிரதிநிதி, வார்டு தலைவர், நகர தலைவர், கிராம தலைவர், அவன்லாம் கட்சியில இருக்கணும்னா, அவன்லாம் கட்சியில வேலை செய்யணும்னா அவனுக்கு அரசியல் ரீதியான பாதுகாப்பு வேணும். அரசியலை எப்படி செய்ய வேண்டும் என்ற வழிகாட்டுதல் அவனுக்கு வேண்டும். இதை நீங்க தீர்க்கமா யோசிக்கணும். இதை தீர்க்கமா யோசிச்சு விஜய் அவர்கள் முடிவெடுக்கணும். நீங்க என்டிஏவுக்கு வந்தாலும் சரி, என்டிஏவுக்கு வராட்டி சரி. இப்ப என்டிஏவுக்கு விஜய் வந்துட்டா திமுகவுக்கு தான் லாபம்னு திமுக காரன் ஒரு செய்தியை பரப்பிடுறான். கிடையாது. தெளிவா நான் ஒரு எனக்கு தெரிஞ்ச அரசியல் அறிவுக்கு நான் சொல்றேன். இப்ப என்டிஏ கூட்டணிக்கு விஜய் வர்றார், எந்தெந்த ஓட்டு லாஸ் ஆகும்?
திமுகவுக்கு கண்டிப்பா பாதிப்பு இருக்கும்.
சிறுபான்மையினர் ஓட்டு நான் வராது, பிஜேபி இருக்கிறதுனால என்டிஏவுக்கு பிஜேபி ஓட்டு வராது, பிஜேபிக்கு வராது சிறுபான்மையினர் ஓட்டும்பாங்க.
ம்.
இந்த 18 to 30 இளைஞர்கள் இருக்காங்கல்ல, அவன் தான் விஜயோட ஓட்டர்ஸ்.
ஆமா,
அவங்க தான் விஜய்க்கு ஓட்டு போட போறவங்க. அவங்களுக்கு இந்த மதம், ஜாதி, பிஜேபி உள்ள இருந்துரும் வெளியே வந்துருங்கிற கான்செப்ட்லாம் கிடையாது.
புதிய வாக்காளர்கள்.
என் தலைவன் விஜய், என் தலைவன் சொல்லிட்டான் நான் ஓட்டு போடுவேன், ஓட்டு போடுவான்.
ம்.
40 வயசுக்கு மேல உள்ள ஆட்கள் இருக்காங்கல்ல, இவங்க சிந்திப்பாங்க. அவங்க வேணா விஜய் எங்க இருக்காரா நல்லா போடக்கூடாதுன்னு தீர்மானிக்கலாம். ஆனா கிறிஸ்துவ ஓட்டுகளை, பெரும்பான்மை ஓட்டுகளை விஜய் வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்கு. குறைந்தபட்சம் தவெக போட்டியிடும் தொகுதிகளில் தவெகவுக்கு சிறுபான்மையர் ஓட்டு வந்து சேரும் என்பது நிதர்சனமான உண்மையாகும். புரியுதுங்களா? தவெக அவங்க வந்துட்டா விஜய்க்குன்னு இன்று களத்தில் இல்லாத விஜய்க்கு, களத்தில் தன்னை பரிசோதித்துக் கொள்ளாத விஜய்க்கு 8-10% வாக்கு இருக்கு. அந்த 10% வாக்கோட 39% வாக்கு வைத்திருக்கக்கூடிய என்டிஏக்குள்ள அந்த 10% தான் 49%. 220 சீட்டு ஜெயிக்குது என்டிஏ. விஜய் என்டிஏ கூட்டணிக்கு வந்தால் திமுக படு தோல்வியை அடையும்.
சார் நீங்க அப்படி
ஆனால் விஜய் என்டிஏ கூட்டணிக்கு வரல, ஓகே வர வேண்டாம். அதே பேப்பர் நியூஸ்ல ஒன்று போட்டிருக்காங்க, கவனிச்சிங்களா? காங்கிரசுடன் கூட்டணி அமைத்து, காங்கிரஸ், டிடிவி இதே போல ஆட்கள் எல்லாம் கூட்டணி அமைத்து இவர் ஒரு தேர்தலை சந்திக்கிறாரு அப்படின்னாலும் திமுக தான் வெற்றி வாய்ப்புனாங்க அப்படின்னா அந்த பேப்பர்ல போட்டிருக்காங்க.
ஆமா ஆமா ஆமா.
அது எப்படி ஆகும்? காங்கிரஸ் இருக்கும் இடத்திற்கு தான் சிறுபான்மையினர் ஓட்டு போடுவாங்க. காங்கிரஸ் தனியா நின்னா ஒரு பேரும் ஓட்டு போட மாட்டான்.
ம்.
ஆனா காங்கிரஸ் யாரோட நின்னாலும் அதுக்கு சிறுபான்மையினர் ஓட்டு போட்டுட்டு இருக்காங்க. இதுதான் எலெக்ஷன் வரலாறா இருக்கு. அப்ப காங்கிரஸ் அங்க போகுது, திமுக அங்க போகுது, இது தவெக அங்க இருக்குது அப்படின்னு ஒரு நிலைப்பாடு வந்துச்சுன்னால் அதுவும் என்டிஏவுக்கு தான் சாதகம். அந்த தவெக காங்கிரஸ் கூட்டணி யாரு ஓட்டை பிரிக்கும்? திமுகவுக்கு போற ஓட்டை தான் பிரிக்கும். எப்படிப்பட்ட ஓட்டு? பிஜேபிக்கு எதிரான வாக்குகள். இன்னைய வரைக்கும் திமுக தான் அதை அறுவடை பண்ணிட்டு இருக்கு, அதை தவெக அறுவடை பண்ணிடும். கரெக்டுங்களா? சிறுபான்மையினர் ஓட்டு இன்னைய வரைக்கும் திமுக அறுவடை பண்ணிட்டு இருந்தான், அதுல சரிபாதி அந்த கூட்டணிக்கு போயிடும்.
ம்.
பெருவா போவாதா? இந்த ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய அதிருப்தி வாக்குகள், அந்த அதிருப்தி வாக்குகள் அதிருப்தியாளர்கள் இருக்காங்க, வாக்காளர்கள். அவங்க தீர்க்கமா சிந்திக்கக்கூடியவங்க. நம்ம யாருக்காச்சும் ஒருத்தனுக்கு ஓட்டை போட்டு திரும்பவும் அவன் காரணமா திமுக ஜெயிச்சிட்டா என்ன பண்றது அப்படி என்கின்ற மனநிலையில் உள்ள தீர்க்கமாக சிந்திக்கக்கூடியவர்கள் தான் அதிருப்தி வாக்காளர்கள். இந்த ஆட்சியின் மீது அதிருப்தியில் உள்ளவர்கள். அவர்கள் அதிமுக கூட்டணி தான் ஸ்ட்ராங்கா இருக்கு, நம்ம அங்க போட்டுருவோம் அப்படின்னு தான் முடிவெடுப்பாங்க. விஜய் அவர்கள் என்டிஏவிற்குள் வந்தாலும் என்டிஏவுக்கு தான் பலம். விஜய் அவர்கள் தனித்து போட்டியிட்டாலும் அந்த என்டிஏவுக்கு தான் பலம். திமுக இந்த தேர்தலில் மண்ணை கவ்வும், மரண தோல்வி அடையும். அதற்குள் திமுக அடுத்த 5 ஆண்டுகள் அழிந்து போகும். அழியணும். அது இயற்கையின் சீற்றமாக அழிய வேண்டும், தெய்வத்தின் சீற்றமாக அழிய வேண்டும். இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் என்பது இந்த மாநிலத்திற்கும் மாநில மக்களுக்கும் துரோகத்தையும் இழுக்கையும் மட்டுமே ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறது. எனவே திராவிட முன்னேற்ற கழகம் எந்த சூழ்நிலையும் வெற்றி பெறாது, எந்த சூழ்நிலையும் வெற்றி பெற வாய்ப்பில்லை. இது என்னுடைய அரசியல் பார்வை. மக்கள் தெளிவா இருக்காங்க. கரூர் சம்பவத்திற்கு பிறகு இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் செய்த தகுடு தத்தங்கள் அத்தனையும் எளிய மக்களுக்கும் போய் சேர்ந்திருக்கிறது. மழை காலம் ஆரம்பிச்சிருச்சு. மழை காலம் ஆரம்பிச்சு அது ஜனவரி டிசம்பர்ல முடியறதுக்குள்ள இந்த அரசாங்கம் இன்னும் அன்பாப்புலர் ஆகும். அங்கங்க தண்ணி நிற்கும். 4000 கோடி செலவு பண்ணேன், 5000 கோடி செலவு பண்ணேன், 20 நிமிஷம் சரியா போயிடும் சொன்னானுங்கல்ல, அதெல்லாம் பொய்த்து போகும். டிசம்பர்ல நடக்கும், ஏப்ரல்ல மறந்துடுவான் அவன் பாதிக்கப்பட்டவன். நேத்தி வந்து மாங்காட்டுல ஒரு குழந்தை செத்து போச்சு, மழை தண்ணியில விழுந்து. அதே போல என்னென்ன நிகழ்வுகள் நடக்க போதோ டிசம்பருக்குள்ள தெரியாது. அப்ப ஒரு ஏரியாவில வந்து மழைநீர் வடிகால் கட்டியிருந்தானோல்ல, மொத்தமா இடிஞ்சு உள்ள விழுந்துருச்சு. இவ்வளவுதான் திமுக அரசின் லட்சணம். திமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பில்லை. இயற்கை அதற்கு அனுமதி தராது. நிச்சயமாக என்டிஏ வெற்றி பெறும். என்டிஏ ஒரு மாபெரும் நல்ல அரசாங்கத்தை இங்கு தரும். டபுள் இன்ஜின் சர்க்கார் இங்கு அமையும். அந்த டபுள் இன்ஜின் சர்க்கார் மூலியமாக மாநிலம் முன்னோக்கி பாய்ந்து சென்று கொண்டே இருக்கும். மிகப்பெரிய வளர்ச்சி அடையும். எப்படி ஆந்திராவிற்கு 1.5 லட்சம் கோடிக்கு முதலீடு கூகுள்ல இருந்து வந்ததோ, அதே போல பல லட்சம் கோடி முதலீடுகள் தமிழ்நாட்டிற்கு வரும். அதெல்லாம் நடக்கணும்னா தமிழக மக்கள் என்டிஏ கூட்டணி ஆதரிப்பார்கள், ஆதரிக்க வேண்டும். விஜய்க்கு ஒரு அன்பான வேண்டுகோள், நீங்க பாதுகாப்பா இருக்கலாம். நாளைக்கு அரசியல் கட்சியை கலைச்சிட்டு சினிமாவில் நடிக்க போலாம், 100 கோடி 200 கோடி சம்பளம் வாங்கலாம், 2 ஏரியாவை எடுத்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணலாம், நீங்க சேஃப்டியா இருக்கலாம். ஆனா உன் தொண்டன், உன்னை நம்பி வந்த ரசிகன், உனக்கு ஓட்டு போடணும்னு நினைச்சவன், உன் முகத்தை ஒரு தடவை பாத்திர மட்டமான ஏங்கி தவித்த ரசிகர்கள், இவன் நல்லா இருக்கணும்னா, இவன் வாழ்வு சிறக்கணும்னா, இவன் அரசியல் ரீதியா பாதுகாப்பா இருக்கணும்னா, உங்களுக்கு ஒரே நேரத்துல மத்தியில் ஆள அரசாங்கத்தையும் மாநிலத்தில் ஆள போற கட்சியவும் பகைத்து கொண்டு திமுகவையும் இத்தனை ரவுடித்தனத்தையும் செய்யக்கூடிய திமுகவையும் எதிர்த்து கொண்டு உன்னால் அரசியல் செய்ய முடியும். உன் தொண்டனால் அங்கு நிலைத்து நிற்க முடியாது.
ஏமா, மேற்கு வங்கம், ஆந்திரா, ஜெகன்மோகன் ரெட்டி, போன தடவை நிதிஷ்குமாருக்கு, போன தடவை ஸ்டாலினுக்குன்னு தேர்தல் வியூகம் வெற்றி வீரனாக நான் தான் இருக்கேன்னு சொன்ன பிரசாந்த் கிஷோர் வேட்பாளர்கள் 4 பேரையும் தூக்கிட்டு போயிட்டாங்க.
இல்ல, அவரே தேர்தல நிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு சார்.
அது வேறமா, அவரு வேட்பாளர் தூக்கிட்டாங்க. புரியுதுங்களா? நாங்க தான் தூக்கணும், நம்ம தான் தூக்கணும், அதான் அரசியல். அது தப்பு கிடையாது. நீ வேட்பாளரை போட்டின்னா அடுத்த 10 நாள்ல திமுக ஒரு பக்கம் வேட்பாளர் தூக்கும், உன் கட்சி கலகலத்து நிற்கும். களத்துல உன் வேட்பாளரே இருக்க மாட்டான். வேட்பாளர் விலைக்கு போயிருப்பான், மிரட்டப்பட்டிருப்பான், பணம் கொடுத்துக்கு வாங்க விலைக்கு வாங்கப்பட்டிருப்பான். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை உன் தொண்டனுக்கு வேணுமான்னு யோசிச்சுப்பாரு. ஆனா இதுதான் அரசியல். அரசியல் இப்படிதான் நடக்கும், அரசியல் இப்படிதான் செய்யணும், செய்வாங்க. இது நடக்கும் களத்துல. தொண்டனுக்கு பாதுகாப்பு வேணும்னா, உன் ரசிகனுக்கு பாதுகாப்பு வேணும்னா விஜய் எடுக்க வேண்டிய முடிவு என்டிஏ கூட்டணி என்கின்ற முடிவு. அது விஜய் எடுப்பாரா எடுக்க மாட்டாரா என்பது ஆண்டவனுக்கு வெளிச்சம், விஜய்க்கு வெளிச்சம். பொறுத்திருந்து பார்ப்போம்.